எண் சாண் உடம்படியோ ஏழிரண்டு வாயிலடி பஞ்சாயக்காரரைவர் பட்டணமும் தானிரண்டு அஞ்சாமல் பேசுகிறாய் ஆக்கினைக்கு தான் பயந்து நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நிலை கடந்து வாடுரண்டி.
அதாவது அவங்கவுங்க கையால் அவங்கவுங்க உடம்பில் எட்டு சாண் உயரமுடையது. கண்கள் இரண்டு, காதுகள் இரண்டு, நாசித்துவாரம் இரண்டு, வாய் ஒன்று, மலத்துவாரம் ஒன்று, சிறுநீர் துவாரம் ஒன்று. என்சான் உடம்படியோ ஏழு இரண்டு வாயிலடி. ஏழு பிளஸ் இரண்டு ஒன்பது வாயில்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய புலன்கள் ஐந்து. இரண்டு இந்த உலகம் மற்றும் இறந்த பின் இருக்கும் உலகம். அதை தான் பஞ்சாயக்காரரைவர் பட்டணமும் தானிரண்டுன்னு சொல். நம்ம கர்ம வினைக்கு ஏற்ப தான் நம்மளோட சுகதுக்கம் இருக்கும். அதனால் மற்றவங்களுக்கு தீங்கு செய்கிறதையும் தீங்கு செய்ய நினைக்கிறதுக்கும் பயப்படணும். அதை தான் அஞ்சாமல் பேசுகிறாய்ன்னு சொல்லியிருக்காரு. இந்த மானிட வாழ்வின் உண்மைகள் இவ்வாறு இருப்பதை எண்ணி மனது நடுங்கி நிலை குலைந்து வாடுகிறேன். ஆக்கினைக்கு தான் பயந்து நெஞ்சார நில்லாமல் நிலை கடந்து வாடுறேன்னு.